வணக்கம் முதல்ல புதுச்சேரி வாழ்கிற வழக்கறிஞர் சங்கத்துக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தையும் அன்பையும் சொல்லி உங்களை பாராட்டி மொழிகிறேன் ஒட்டுமொத்த பெண் குழந்தையை பெற்றெடுத்த பெற்றோரின் சார்பில் ரொம்ப அழகான விஷயம் செஞ்சுருக்கீங்க இன்னைக்கு இதே மாதிரி தமிழகத்தில் இருக்கிற வழக்கறிஞர் சங்கம் இது மாதிரி ஒரு அறிவிப்பை தெரிவிச்சிங்கன்னா எல்லா பெற்றோர்களும் உங்களுக்கு காலமெல்லாம் கன்னியப்பட்டவர்களாக வணக்கம் சொல்பவர்களாக அன்பு மிகுந்தவராக நாங்கள் இருப்போம் அது துபாயில் மாதிரி அவ்வளோ கடுமையான அந்த கொலை குற்றவாளிகளை அந்த கற்பழிப்பு செய்தவர்களை நட்ரோட்டில் வச்சு கல்லை வச்சு எரிஞ்சு கொள்ற அளவுக்கு இல்லாட்டி கூட இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் சொல்லும்போது வழக்கறிஞர்கள் சொல்லும்போது எங்களுக்கு ஒரு சிறிய ஆறுதலாக இருக்கும் அடுத்தடுத்து ரொம்ப பெண் குழந்தைய பெற்றெடுத்த பெற்றோருக்கு ஒரு மன நிம்மதியாகவும் இருக்கும் அதே மாதிரி தைச்சி நீங்களும் அதை சொல்லுங்கள் காலம்புற வழக்கறிஞர் சங்கத்துக்கு இந்த தமிழர்களும் தமிழச்சிகளும் கடமைப்பட்டவர்களாக இருப்போம் அதேபோல் ஆண் குழந்தையில் வர இன்றைக்கலாம் வாசிக்கிற திறனே போயிடுச்சு இப்போ பூங்காவுக்கு அந்த வாக்கிங் போயிட்டு வந்து பார்க்குறேன் எல்லா பசங்களும் அப்படி தனித்தனியாக உட்காந்து அப்படி செல்ஃபோன் அது வந்து எந்த வகையில் அதே போல் இப்போ சமீபத்தில் செய்திகளை பிறட்டினாலே போதை வசதிகள் பெரிய போச்சு போதையில் இருக்கிறவன் என்ன வேண்டே தெரியாது அதனால் பெண் குழந்தை வெளியே நடமாட முடியாத சூழல் இருக்க இந்த மாதிரி சூழலில் இந்த புதுச்சேரி வாழ்கிற வழக்கறிஞர் சங்கம் மாதிரி நம்மூர்லையும் அக் குறிப்பாக ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லேயும் திரௌபதி டூ பண்ணலாமா ருத்ரதண்ட் டூ பண்ணலாமா ட்விட்டர் பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு கதறல் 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 எல்லாருக்கும் வணக்கம் நேற்று ஃபேஸ்புக்லேயும் ட்விட்டர்லயும் திரௌபதி டூ பண்ணலாமா ருத்ரதாண்டவம் டூ பண்ணலாமா பண்ணலாமான்னு கூட அது ரெண்டுமே திரௌபதி டூ ருதாண்டவம் அண்ட் பண்ணுங்க போட்டிருந்தாங்க நிறைய பேர் கதை இல்லைன்னா நாங்க கதை தரோம் அப்படின்னு போட்டிருந்தாங்க ட்விட்டர் பக்கம் பாத்தீங்கன்னா ஒரு கதறல் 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 சோ நன்றி இவ்வளவு பேர் வந்து திரும்ப திரௌபதிக்கும் ருத்ர தாண்டவத்துக்கும் எதிர்பார்ப்பும் அன்பும் வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் தாண்டிட்டோம் பகாஷ் ஒன்று ரிலீஸ் ஆகி இது வரைக்கும் படம் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் அடுத்ததாக ஒரு பெரிய கதையில் கை வச்சதால் தான் ரெண்டு கதை பிளான் பண்ணியிருந்தோம் ஒன்று வந்து அரியலூரில் நடக்கிற சிமெண்ட் ஃபேக்ட்ரியை சுற்றி ஒரு இரநூறு கிராமம் வந்து ரொம்ப கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு ஸ்லோ பாய்சன் இந்த மாதிரி கிட்டத்தட்ட முந்நூறு இருந்து ஒரு முந்நூறு கிராமங்கள் வந்து மெல்ல மெல்ல சாகக்கூடிய அளவுக்கு கொடிய விஷம் பறவை இருக்கு அந்த பூமியில் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு கதை பண்ணி அது ஒரு பெரிய ஹீரோவுக்கு பண்ணுறதுக்காக ஒர்க் பண்ணது தான் கொஞ்சம் டிலே அது இல்லாமல் இன்னொரு கதை வந்து இங்கே காசிமேட்டில் எங்கள் ஏரியா நாக சென்னையில் கடல்கடியில் வந்து சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு காசி விஸ்வநாதர் கோயில் மூழ்கப்பட்டதாக ஒரு ஒரு மிஸ்ட்ரி உண்டு ஒரு மித்து உண்டு ஸோ அதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணி அந்த கோவில் அதாவது அண்டர் கிரவுண்டு சாரி அண்டர் வாட்டரில் நடக்கிற மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அது பாதிப்படும் அதை சுத்தி நடக்கிற ஒரு பெரிய கேங்ஸ்டர் கதை சோ அந்த கதை ஒன்றும் அதுக்கு பெரிய பட்ஜெட் அதுவும் அதுக்கப்புறம் அங்கே நான் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஒரு கதை குரோத் ஆஃப் ஃபிஷர்மேன் ஒரு தனியா சாதாரணமாக ஏலம் விட்ட ஒரு ஃபிஷர்மேன் வந்து எப்படி இன்டர்நேஷனல் லெவல்ல சீ சீ ஃபுட் மார்க்கெட்டை பிடிக்கிறாருன்ற மாதிரி ஒரு கதை அதுவும் கேங்ஸ்டர்ஸ் பேஸ்டு கதை இது இல்லாமல் ஒரு இன்னொரு கதை அதை ரிவீல் பண்ண முடியாது அந்த மாதிரியான ஒரு கதை இந்த நாலு கதை தான் இந்த ஒரு வருஷமா எடுத்துட்டு பல ஹீரோக்கள் கிட்ட போய் பேசி ஹீரோக்கள் ஓகே பண்ணியும் வச்சிருக்கோம் பிரச்சனை வந்து இப்போ தயாரிப்பு சைடில் தான் ஏன்னா ஓடிடி க்ளோஸ் பண்ணதால டாப் ஹீரோஸ் தவிர யாருக்குமே வந்து ஃபினான்ஸ் கிடைக்கிறது இல்லை ஸோ பெரிய பட்ஜெட்ல படம் பண்ணணும்னா நமக்கு வந்து நல்ல ஃபினான்ஸ் தேவைப்படுது இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது ஸோ அந்த பிரச்சனையால தான் தள்ளி தள்ளி போயிட்டு இருக்கு இப்போவும் எலெக்ஷனுக்கு அப்புறம் பண்ணலாம்னு சொல்லிட்டு இருக்காங்க ஒரு வருஷம் ஆயிடுச்சு சும்மா இருக்க முடியலன்றதெல்லாம் நம்ம இருந்து செகண்ட் பார்ட் எல்லாரும் பண்றாங்க இல்லையா ஸோ நம்ம இருந்து ஒரு செகண்ட் பார்ட் பண்ணலாமேன்ற ஐடியாக்காக தான் இன்னைக்கு போதை போதை சம்பந்தமான விஷயங்கள் நிறைய வச்சுருக்கேன் அதை பத்தி ரிசர்ச் ஸோ அது சொல்லவே இல்லை இன்னும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு ருத்ரதம் டூ பண்ணலாம் திரௌபதி டூ பண்ணதுலேருந்தே திரௌபதி ஒன் பண்ணதுலேருந்தே எனக்கு அந்த கேள்வி வந்து இருக்கு எப்போ அடுத்த திரௌபதி மாதிரி ஒரு படம்னு ஸோ அதுவும் சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கு நிறைய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு திரௌபதி டூ பேச வேண்டியது அது இல்லாமல் சமீபமாக நடந்த ஒரு பெ பெரிய பிரச்சனையும் இருக்குது திரௌபதி டூ பண்ண ஸோ காரண காரியங்கள் இருக்கிறதால பண்ணலான்னு ஒரு விளையாட்டாக போட்டேன் செம் ரெஸ்பான்ஸு தேங்க்யூ ஸோ கதை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பதிலாக இருக்கட்டும் திரௌபதி டூ ஏன் பண்ண உதவ ஏன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு பதிலாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் லவ் யூ ஆல் உங்களுக்கு பெரிய அவ்வளோ எதிர்ப்பெல்லாம் மீறி சினிமாவில் வந்து கஷ்டப்பட்டு நின்றுட்டுருக்கோம் எத்தனை வழியிலேருந்து நம்ம வந்து படம் பண்ணுவோம் நமக்கு படம் பண்ண வரவங்களையும் தடுக்கிறதுக்கு வேலை நடக்குதுன்னு உங்க எல்லாருக்கும் தெரியும் புரிஞ்சிருக்கும் காலகட்டங்கள் மாறும் காட்சிகள் மாறும் எல்லாம் நல்லபடியாக நடக்கும் ஸோ யூ வேண்ட ஹவ் எ நைஸ் டே விரைவில் விரைவில்லாம் ரொம்ப விரைவில்லாம் போக முடியாது அட்லீஸ்ட் ஒரு ஏப்ரல் ஃபோர்டீன் இல்லைன்னா மே ஒன்றுக்குள்ளே நல்ல செய்தியோடு உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன் தேங்க்யூ தேங்க்யூ லவ் யூ வால் தேங்க்யூ ஸோ மச்